வாங்க, இன்றைக்கி நம்ம மொறு மொறுன்னு வாழைக்காய் சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு வாணலில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. நான் இன்றைக்கி ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதோட அடிப்பகுதியையும் நுனிப்பகுதியையும் கட் பண்ணிவிட்டு மேலே இருக்க தோலை வந்து இந்த மாதிரி பீலர் வச்சு சீவிக்கலாம். கத்தி வச்சு வேணாலும் நீங்கள் சீவிக்கலாங்க. நான் எண்ணெய் எதுக்கு சூடு பண்ணி வச்சுருக்கேன்னா, நம்ம வந்து வாழைக்காய் கட் பண்ணிவிட்டு சீவிட்டு உடனே போடணும், இல்லைனா கருத்துரும். அதனால தான் இப்போ அடிப்பக்கமும் நுனிப்பக்கமும் சீவியாச்சு. தோலையும் நல்லா தோல் உரித்து ரெண்டு வாழைக்காய் எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம வாழைக்காய் சீவுறது நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். நல்லா ஈவனாக நல்லா சமமாக சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணணுங்க. அப்போ தான் நமக்கு சிப்ஸு நல்லா மொறு மொறுன்னு வெந்து சீக்கிரமாக வருங்க. ரொம்ப திக்னஸ் அதிகமாக இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு மெலிசாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ வாங்க, நம்ம அடுப்பில் வாணலில் எண்ணெய் நல்லா காஞ்சி சூடாக இருக்குது. சிப்ஸு பொரிக்க தேவையான அளவு சூடாகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணுறப்ப அதோட நுரை வந்து அதிகமாக வருது பாருங்கள் எண்ணெயில். அது வெந்த பிறகு அந்த நுரை வந்து ரொம்ப கம்மியாயிடுங்க. அப்பயே நீங்கள் தெரிஞ்சிக்கலாம் வாழைக்காய் சிப்ஸ் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்திருக்குன்னு. இப்போ இந்த அளவுக்கு நுரை நின்ன பிறகு நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. திரும்ப கொஞ்சம் நேரம் சூடு பண்ணிவிட்டு சூடு பண்ண எண்ணெயில் திரும்ப மீதி இருக்கிற வாழைக்காயவும் போட்டு சிப்ஸை நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் சாதத்துக்கு சைடிஷாக பயன்படுத்தலாம், ஸ்நாக்ஸ் ரெசிபியாக பயன்படுத்தலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம வச்சுருக்கிற எல்லா வாழைக்காயவும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. இது வேகிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகுங்க. சிப்ஸு நல்லா வெந்திருக்கிற டைமில் கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு அதில் ஆட் பண்ணி நல்லா பொரிய விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வாழைக்காய் சிப்ஸு பொரிச்சாச்சு. அதில் வந்து மஞ்சள் சிறிதளவு, மிளகாய்த்தூள் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் கரம் மசாலா வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கரம் மசாலா ஆட் பண்ணலைங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையான மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய கிறிஸ்பியான கிறிஸ்பியான வாழைக்காய் சிப்ஸ் வந்து தயாராகிடுச்சிங்க. Thank you very much.